பேஸ்ட் கூட இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள், உங்கள் வேலை வந்து ஈஸியாக முடிச்சிரும். அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஹாட் பாக்ஸில் ஏதாவது சமைச்சு வச்சுருப்போம். சில சமயம் என்ன தான் அது வாஷ் பண்ணாலும் அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம மேட்ச் பாக்ஸ் இருக்கும்ல, அதை வந்து லைட்டாக ஒரே ஒரு ஸ்டிக் எடுத்து இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு அதை அணைச்சிருங்க. அணைச்சிட்டு அந்த பாக்ஸில் இந்த மாதிரி அந்த புகையோடு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நீங்கள் அணைச்சிட்டு தான் போடணும். அதுக்கப்புறமா அந்த புகையெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து போனதுக்கப்புறமா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு அப்சர்வ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நீங்கள் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், அந்த குச்சியை தூக்கி போட்டுட்டு இதை நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து க்ளீன் பண்ணுவோம். பட் லைட்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண மாட்டோம். அதை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணி ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இங்கே தேங்காய் எண்ணெயும் பட்ஸும் தான் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை கையில் ஊற்றிட்டு அந்த பட்ஸில் ஃபுல்லாக இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பட்ஸை வச்சு அந்த தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா அந்த லைட்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பட்ஸில் ஃபுல்லாக வந்து அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறனால உங்கள் லைட்டர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பளிச்சுன்னு இருக்கும். பட்ஸ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அந்த ஓரத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ட்ரையான கிளாத்தோ இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சோ இந்த லைட்டரை வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி உங்கள் லைட்டரை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைட்டர் மேலே வந்து க்ளீன் பண்ணிடுவோம். பட் ஆனால் லைட்டர் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப அழுக்கு போய் சேர்ந்துருக்கும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணலைன்னா கூட நம்மளுக்கு நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து எரியாது. ஸோ அதுக்கும் வந்து இந்த பட்ஸை வச்சு அதை சைடில் வந்து நல்லா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விடுங்க. இதில் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த பட்ஸில் வந்து அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அழுக்கு இருந்து அதில் போய் அடைச்சிச்சுன்னா கூட உங்களுக்கு நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வராது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜார் வந்து 3-4 சைஸ் வந்து வச்சுருப்போம். அதை நம்ம யூஸ் பண்ணும்போது சில ஜார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக வந்து ஸ்ட்ரக் ஆயிரும். ஸோ இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நீங்கள் மிக்சி ஜார் யூஸ் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் இந்த டிப்பை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே ரிப்பேர் ஆகாது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு நியூஸ் பேப்பரோட கார்னரில் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஜாரை திருப்பி போட்டுட்டு அதோட பேக் சைடு உள்ளே வந்து நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நீங்கள் நியூஸ் பேப்பருக்கு பதிலாக பட்ஸை கூட யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வந்து நல்லா ஈஸியாக வசதியாக இருக்கோ அந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இதை சுற்றி ஃபுல்லாக வந்து நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டக் ஆகிற ப்ராப்ளம் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பேஸ்ட் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒயிட் கலரில் கோல்கேட் பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன், ஒரு கிளாஸ் அளவுக்கு. தண்ணிலாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வந்து கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பேஸ்ட் எல்லாம் வந்து தண்ணியோட கரையணும் அந்த அளவுக்கு. இந்த ஒரு தண்ணி இருந்தால் போதும், உங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம். கை வலிக்க வந்து நீங்கள் தேய்க்கணுன்ற தேவை கிடையாது. ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக திருப்பி வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நான் டிஷ்வாஷ் லிக்விட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாட்டில் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஊற்றி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேலையை வந்து நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெயின்ஸாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும். இதில் நம்ம பேஸ்ட்டு சேர்த்துருக்கனால உங்களுக்கு அந்த அளவுக்கு நுர வரணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஆனால் நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். இதில் பேஸ்ட்டு சேர்த்துருக்கனால உங்களுக்கு நல்லா அழுக்கெல்லாம் கரையெல்லாம் நீக்கி கொடுத்துரும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கனால கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு நான் லைட்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சு போயிருக்கனால நான் இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விட்டுருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம நைட் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேலோட்டமாக வந்து கேஸ் ஸ்டவ் தொடச்சி விடுவோம் பாருங்கள். அந்த டைமில் இந்த லிக்விடை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் தொடச்சி வந்துகிட்டே இருக்கும்போது உங்கள் கேஸ் ஸ்டவ் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகிட்டே வரும். ஸோ நீங்கள் தண்ணி ஊற்றிலாம் வாஷ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இந்த ஒரு சொல்யூஷனை மட்டும் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு சைடில் மட்டும் லைட்டாக தொடச்சி காட்டுறேன், எந்த அளவுக்கு அழுக்கு போய் நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு ஷைனிங்காக புதுசு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த லிக்விடை வந்து நீங்கள் மேலோட்டமாக ஸ்ப்ரே பண்ணி டெய்லி தொடச்சிட்டே வரும்போது உங்கள் கேஸ் ஸ்டவ் எப்போவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகிட்டே வரும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்பீடாக கூட எதுவுமே பண்ணல, லைட்டாக ஸ்லோவாக தான் பண்ணுறேன். ஸோ நம்ம கை வலிக்க போட்டு கேஸ் ஸ்டவ்வில் இருக்கிற அழுக்கெல்லாம் தேய்ச்சி வாஷ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இந்த ஒரு சொல்யூஷன் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டாலே போதும். ஸோ ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாறிச்சுன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை வந்து உங்கள் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும்போதும் கவுண்டர் டாப் எப்போவுமே புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். சில பேர் கவுண்டர் டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரையாக இருக்கும், தண்ணி இந்த ஓரங்களில் பட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சொல்யூஷனை ரெடி பண்ணி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். கிச்சனில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு டைல்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த சொல்யூஷனை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது நல்லா உங்களோட டைல்ஸ் வந்து பளிச்சுன்னு மாறிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்ததாக வந்து நான் மீஷோலேருந்து ஒரு ஹேண்ட்பேக் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை தான் வந்து இப்போ இந்த வீடியோவில் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ஹேண்ட்பேக். ஒரு க்ரீம் கலரில் ரிச்சான ஒரு லுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொடுக்குது. இதோட கோடு வந்து உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் எதுக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கேன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லாங் ஸ்லிங் பேக் மாதிரி மாற்றிக்கிறதுக்கு ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 ஜிப் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஜிப் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 240க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கி ட்ரை பண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.